Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பாதுஷா தான் பண்ண போகிறோம். பேக்கரிஸ்லலாம் கிடைக்கும்ல, அதே போல் டேஸ்ட் வந்து அப்படியே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் சூப்பராக இருந்துச்சு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மைதா மாவில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பிசையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவு வந்து கால் கிலோ அளவுக்கிட்ட இருக்கும். கால் கிலோவுக்கு தான் நான் எல்லா அளவுகளும் சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்து பண்ணுறதுனால பாதுஷா வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும், ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதுக்காக தான் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கோம். மாவும் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் நம்ம சேர்த்து பண்ணுறதுனால. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் நெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். நூறு எம்எல் கிட்டே இருக்கும். நெய் வந்து நீங்கள் உருக்கிட்டு கூட சேர்க்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் டால்டா கூட சேர்த்து பண்ணலாம். ஆனால் பேக்கரியில் உள்ள பர்ஃபெக்டான டேஸ்ட் வரணும் அப்படின்னா நெய் வந்து சேர்த்து பண்ணால் தான் அந்த டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். இந்த மாவும் நெய்யும் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நெய் பத்தலைனா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிடலாம். நெய் வந்து கரெக்டான அளவில் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா மாவு வந்து நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கும் போது பிடிக்க வரணும். அந்தளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கணும். இப்போ வந்து அந்தளவுக்கு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவுலாம் நம்ம எப்படி பிசைவோம் அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஆனால் அழுத்தி பிசையக்கூடாது. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா பாதுஷா வந்து ரொம்பவே ஹார்டாயிரும். மாவு வந்து நம்ம விரித்து பார்க்கும்போது உள்ளே வந்து நல்லா லேயர் லேயராக இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். மேலே வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க, மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காண்டி. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. அவ்வளோதான். மாவு வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க, நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கப் மாவுக்கு வந்து ஒரு கப் சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம்.
அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க.
கரெக்டாக சொல்லணும்னா சர்க்கரை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவே போதுமான அளவு தான். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும்.
இப்போ குங்குமப்பூ தான் நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. மூணு ஏலக்காவை தட்டிட்டு நான் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு கலர் இல்லை எல்லோ கலர் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் மாதிரி வந்து வந்து கட் ஆகுதுல, இது கரெக்டான அளவில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. பாகு வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ரெண்டரை மணி நேரம் மாவு வந்து ஊற வச்சாச்சு. கண்டிப்பாக ரெண்டரை மணி நேரம் மாவு வந்து ஊறி இருக்கணும். அப்போ தான் பாதுஷா வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். மாவு பாருங்கள், தொடும்போதே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தி வந்து உருட்டக்கூடாது, ரொம்ப லேசாக தான் உருட்டணும். லைட்டாக அப்படி அழுத்தி தட்டை பிடிச்சிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா சைட்லலாம் ஷேப் எதுவும் பண்ணணும் அப்படின்னா ஷேப் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து இந்த மாதிரி குழி போடணும். நம்ம வடைக்கெலாம் குழி போடுவோம்ல, ஓட்டை போடுற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு ஓட்டை போட்டுருங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். அதே மாதிரி எல்லா மாவுலேயும் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாதுஷாக்களை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்லேயே தான் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாதுஷாவை நம்ம உள்ளே சேர்க்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடாக இல்லாமல் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா எண்ணெயை வந்து உறிஞ்சிரும். பாதுஷா வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு வந்து இருக்காது. லைட்டாக வந்து நகர்த்தி மட்டும் விட்டுக்கோங்க, கீழே வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. கண்டிப்பாக வந்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். மீடியம் டு சிம் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பெரிய பேனாக இருக்கிறதுனால நான் நிறையா சேர்த்து பொரிச்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு சின்ன பேனாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் டு சிம்மில் தான் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து ஈவனாக வந்து பொரிஞ்சு வரும். அதே போல் நீங்கள் ஹையில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வெளியில் வந்து கிறிஸ்பி ஆயிரும். ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது, கொஞ்சம் கூட வெந்திருக்காது. இந்த ரெசிபிக்கு வந்து முழுமையாக வந்து மீடியம் டு நீங்கள் சிம்மில் தான் வச்சு பண்ணணும். அப்போ தான் ஈவனாக வந்து பொரிஞ்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுருங்க. எல்லா பாதுஷாவும் நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாதுஷாக்கள் வந்து நல்லா பொரிஞ்சு எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கிருச்சு. கலரும் வந்து பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. உங்களுக்கு வந்து இன்னமும் வந்து கலர் மாறணும் அப்படின்னா சிம்லேயே வச்சு நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கலர் மாறும். இப்போ வந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாதுஷா எல்லாத்தையுமே எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிருங்க. வடித்ததுக்கப்புறம் சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். பாதுஷாவும் சூடாக இருக்கணும், சர்க்கரை பாகும் சூடாக இருக்கணும். ரெண்டுமே சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சூடாக இல்லைன்னா நீங்கள் ஒரு டைம் கூட சூடு பண்ணிக்கிடலாம். சூடு பண்ணிவிட்டு பாதுஷா வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு பாதுஷாவும் சேர்க்க சேர்க்க நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, ஈவனாக எல்லாத்துலேயுமே படுற மாதிரி. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நீங்கள் வெளியிலே ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த சர்க்கரை பாகம் ஃபுல்லாகவே நல்லா உறிஞ்சிருக்கு.
எல்லா பாதுஷாவையும் நீங்கள் ஒரு பிளேட்லேயோ இல்லை வந்து கண்டெய்னர்லேயோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் அப்படியே பேக்கரியில் எப்படி இருக்குமோ அதே போல் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்ம சொன்ன அளவுகள் படி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போட்டுருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.